வணக்கம், welcome to Varaikalai. நான் Sukumar Swaminathan, graphic designer, video editor and trainer. Thalapathy Vijay பர்த்டேக்கு டிஃப்ரெண்ட்டாக ஒரு வாழ்த்து சொல்லலாம்னு ஒரு pop-up 3D greeting card செஞ்சுருந்தேன். இதை ஷார்ட்ஸில் பப்ளிஷ் பண்ணியிருந்தேன். நீங்கள் பார்க்கலன்னா அதோடைய லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், இப்போ பாருங்கள். ஸோ இந்த கார்டு பார்த்தீங்கன்னா the greatest of all time GOAT மூவியில் இருக்கக்கூடிய ஸ்டில். ஸோ இது வந்து அவுட்டர் கவரில் இப்படி இருக்கும். இதே வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணுறோம். ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்படி நம்ம இதை ஓப்பன் பண்ணோம்னா இந்த மாதிரி 3D pop-up எஃபெக்டில் வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு கார்டை நம்ம பர்த்டேக்கு இல்லை வெட்டிங் ஆனிவர்சரிஸ்க்கு, valentines day, இன்னும் எல்லா ஸ்பெஷல் அக்கேஷனுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கொடுக்கலாம். உதாரணத்துக்கு இது போல் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி name போட்டு, இமேஜஸ் பர்சனலாக போட்டு, மெசேஜஸ் எது வந்தாலும் நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம வாழ்த்து சொல்லி இது போலலாம் நம்ம கார்டு ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த கார்டை நான் எப்படி டிசைன் பண்ணேன்னு இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃப்ரண்ட் இமேஜ், கவர் இமேஜ் இது மட்டும் தனியாக ஒரு A3 ஷீட்டோ A4 ஷீட்லேயோ நம்ம தனியாக டிசைன் பண்ணிக்கிறோம். அடுத்து அதே ஷீட்டை மறுபடியும் நான் பிரிண்ட் பண்ணியிருக்கேன். அதுதான் நமக்கு உள்ள இந்த பாப்அப் எஃபெக்டில் கட் பண்ண போகிறோம். ஸோ முதல்ல நான் பிரிண்ட் பண்ணுற பேஜஸ் ரெடி பண்ணிக்கிறேன். முதல்ல கவர் பேஜ் ரெடி பண்ணுறேன். கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சூப்பரான ஸ்டில். இந்த ஸ்டில்லை வந்து எனக்கு ஏற்ற மாதிரி நான் பொசிஷன் பண்ணிக்கிறேன். ஸோ ரெண்டு பேரையும் நான் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பேக்ரவுண்டு வந்து போஸ்டரில் அந்த அதே தீம் கலரில் தான் நான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன் பேக்ரவுண்டை. கீழே மட்டும் லைட்டாக இப்போ சாயில் இருக்கிற மாதிரி ஒரு ப்ரௌன் கலர் நான் கொடுத்துக்கிறேன். ஸோ நிற்க போகிறாங்க, நம்ம கார்டு திறந்தோம்னா நிற்கிறதுக்கு கிரவுண்டடாக இருக்கிறதுக்காக இந்த சாயில் வந்து கொஞ்சம் நமக்கு நல்லா மர்ஜ் ஆகும். அடுத்தது உள்ளே வந்து இந்த போஸ்டர்லேயே கவனிச்சிங்கன்னா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமில் இவங்க ஹேண்ட் ஷேக்கு பின்னாடி ஒரு பேராஷூட், ஒரு லைட்டாக ஒரு க்ரீன் ப்ளஸ் லைட்டாக ஒரு ப்ரௌன், இந்த மாதிரி கிரேடியன்ட்லாம் இருக்குது. ஸோ அதே கலர் காம்பினேஷனை நான் இப்போ உள்ளே வரக்கூடிய பேஜுக்கு நான் அதே கிரேடியன்ட் காம்பினேஷன் கொடுக்குறேன். இதுக்கு அடுத்து இது கட் பண்ண பிறகு உள்ளே நமக்கு கரெக்டாக இந்த கேப்பில் ஹாப்பி பர்த்டேவும் இந்த கேப்பில் நமக்கு the greatest of all time happy birthday GOAT அப்படின்னு தெரியுற மாதிரியான ஒரு எஃபெக்ட் வரதுக்கு ரெண்டு கார்டையும் ஒரே பேஜில் வச்சு நான் ஒப்பாசிட்டி கம்மி பண்ணி மேட்ச் பண்ணி பார்க்குறேன். ஸோ that இந்த கேப்பில் இந்த டைட்டில்ஸ் கரெக்டாக எனக்கு பொசிஷன் ஆகுதா அப்படின்னு நான் பார்க்குறேன். ஸோ இப்போ நான் ரெண்டே ரெண்டு பேஜ் மட்டும் தான் டிசைன் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு இதை பேக் டு பேக் ஒரு பிரிண்ட்டும், தனியாக வந்து ரெண்டு பேரும் இருக்கிறத உள்ளே வரதுக்கான பாப்அப் எஃபெக்ட்டுக்காக தனி பிரிண்ட்டும் நான் பிரிண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 GSM திக் ஷீட்டில் ஒரு ஆர்ட் போர்டில் நான் வந்து பிரிண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ that நம்ம கார்டு எஃபெக்ட்லேயும் இருக்கும், பிரிஸ்காகவும் நம்ம வச்சோம்னா வச்ச இடத்துல நிற்கும். அதுக்காக கொஞ்சம் திக்கான ஒரு ஷீட்டில் நான் பிரிண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்த முக்கியமான விஷயம், இதில் நம்ம கவனமாக கட் பண்ணுறது தான். நம்ம ஏதாவது தப்பாக கட் பண்ணிட்டோம்னா ஒட்டுமொத்த மெக்கானிசமும் கொலாப்ஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ கரெக்டான சப்போர்ட், லெஃப்ட் ரைட்லேயும் சப்போர்ட்டும் இருக்கணும், மிடில் கரெக்டாக நம்ம பொசிஷன் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம எங்கெங்கே கட் பண்ணணுமோ கரெக்டான மெத்தடில் கட் பண்ணோம்னா இது அழகாக வந்து நமக்கு பாப்அப் எஃபெக்ட் அப்படியே இருக்கும். ஸோ ஒரு ஷீட் பார்த்தீங்கன்னா front sheet, front and back, ஃப்ரண்ட்டில் இந்த ஷீட்டும் உள்ளே நமக்கு இந்த ஹாப்பி பர்த்டேன்னு வர்றதும். அடுத்தது இது தனியான ஷீட். ஸோ இதை வந்து இப்போ நம்ம இந்த லைன்ஸ் படி நம்ம கட் பண்ணுறோம். ஸோ ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணும்போது இங்கே ஒரு சப்போர்ட் இருந்தால், இங்கே ஒரு சப்போர்ட் இருந்தால் நமக்கு பிரிஸ்காக இந்த இமேஜஸ் கரெக்டாக தனியாக நிற்கும். அதனால நம்ம அந்த மாதிரி நான் டிசைன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஹைஃபை பண்ணுற பாயிண்ட் மட்டும் கரெக்டாக சென்டரில் வர மாதிரியும் கரெக்டாக ரெண்டு பேரும் சென்டரில் கரெக்டான பொசிஷனில் இருக்க மாதிரி நான் அலைன் பண்ணி செட் பண்ணியிருக்கேன். ஸோ இது ஒன்ஸ் நம்ம பிரிண்ட் பண்ண பிறகு நான் காமிச்சிருக்க மாதிரி நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கேப்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். மேலே இருக்கிற போர்ஷன்ஸ் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இதை வந்து நான் இங்கே காமிச்சிருக்க மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக இதை நம்ம இப்படி வச்சோம்னா இது அழகாக நமக்கு உள்ளே ஃபோல்ட் ஆகிக்கும். ஸோ இதில் முக்கியமான விஷயம் இது ஃபோல்ட் பண்ணுறது தான் இதில் ஒரு முக்கியமான விஷயம். அதாவது ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம இப்படி ஓப்பன் பண்ணும்போது வரக்கூடிய சர்ப்ரைஸ் எலமெண்ட் தான் இதில் முக்கியமான விஷயம். அதாவது கட் பண்ணி இதை இப்படியே வச்சுட்டு அந்த ஃபோல்ட் பண்ண முடியாதுன்னா அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. இப்போ இதே தீமில் நீங்கள் வெட்டிங் ஆனிவர்சரி, பர்த்டேஸ்க்கெலாம் பர்சனல் இமேஜஸ் வச்சு நீங்கள் இதை பண்ணலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பர்த்டே கார்டோடைய டெம்ப்ளேட் வேணும்னா நான் உங்களுக்கு ஃப்ரீயாக உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு message பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த indesign டெம்ப்ளேட்டை சென்ட் பண்ணி வைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். 1-to-1 தனிப்பட்ட முறையில் ப்ரைவேட் ஆன்லைன் ட்ரைனிங் நான் வழங்கிட்டு இருக்கேன். கிராஃபிக் டிசைனிங், வீடியோ எடிட்டிங் நீங்கள் கற்றுக்கணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மீண்டும் varaikalaiயில் சந்திப்போம். sukumar swaminathan.